இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை ரெடியாக இருக்குது.
உப்பு போட்டுருங்க.
சிறுபருப்பு, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு பருப்பு ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பருப்பு டால் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னா பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, 2 சீரகம், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நீ என்னடான்னா காஞ்ச மிளகா கேட்குற.
காஞ்ச மிளகா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்.
வெங்காயம் ஒரு தக்காளி, ஒரு தக்காளி.
ஒரு வெங்காயம், இது வந்து 2 பேருக்கு செய்கிற அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டாச்சு, வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 வந்து வெங்காயம் குக் ஆகிடுச்சு. இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். வதக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 3/4 குக் ஆகிருக்கு. நம்ம வந்து டால் போட்டு கொதிக்க விட போகிறோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் வெந்துடும். ஸோ இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க இந்த சிறுபருப்பு இதில் சேர்த்துக்கலாம். டால் வந்து கட்டியாக தான் இருக்கணும். நல்லா கொஞ்சமாக தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டால் வந்து இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். அது பாருங்கள், இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஏன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும். அதனால் கட்டியாக தான் இருக்கணும். இது இன்னும் கொதிக்கும் போது இன்னும் ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம இந்த ஃபுட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து இது பூரிக்கு செய்கிறேன். பூரி, சப்பாத்தி இது ரெண்டுத்துக்குமே இந்த டால் நல்லாயிருக்கும். நம்ம டிஃபனுக்கு செய்கிறது இதை விட டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். அதாவது இட்லி தோசைக்கு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். இது வந்து நம்ம பூரி சப்பாத்திக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரொம்ப மைல்டாக வயிறு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா வயிறு நல்லா குளிர்ச்சி ஆகும். ஏன்னா இது வந்து சிறுபருப்பு முழுக்க முழுக்க குளிர்ச்சி. இப்போ வெயில் சீசனுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம டால் வந்து சூப்பராக கொதிச்சிருச்சு. உப்பு எல்லாமே போட்டாச்சு, செம்ம வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணிப்பா, அவ்வளோதான். இது 2 பேருக்கான டால்.
ரெண்டு பேர் 4 பேர்.
2 பேரும் சாப்பிட்லாம் தாராளமாக.
எவ்வளோ பருப்புப்பா இது?
ஒரு 50 பருப்பு தான் போட்டேன்.
50 கிராமுக்கு கொஞ்சம் கூட, பட் ஆனால் நல்லா உங்களுக்கு குழ குழப்பு தரும் சிறுபருப்பு டால்.
50 கிராம்.
மேலே வந்து கொத்தமல்லி போட்டுட்டோம்,
போதுமா? என்ன போடுவேன்?
போதும். ஸோ ரெடி ஆயிடுச்சு டால்.
பூரி ஊற்றணும்.
ஸோ எங்கள் வீட் டாலு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக இருக்குது. அடுத்தது நாங்கள் வந்து பூரி செய்ய போகிறோம். ஓகே, செஞ்சு இங்கே பார்த்தீங்கன்னா பூரியும் ரெடி ஆகிடுச்சு இப்போது.
இங்கே போகிற
பூரி. ஸோ நம்ம இப்போ பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ எடு, போட்டுருக்கேன், எடு. ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்ச இந்த டால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.